பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். கொடுப்பதிலும் இழப்பதிலும், கொடுப்பதிலும் இழப்பதிலும் நிறைவாய் பெறுகின்றோம், நிறைவாய் பெறுகின்றோம். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். தாயும் தந்தையும் நீர் தந்தது, மனிதமும் மாண்பும் நீர் தந்தது, உயிரும் உறவும் நீர் தந்தது, வழியும் வாழ்வும் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடல் ஆன்மா அனைத்தையுமே உமதாய் மாற்றிடுவாய். அறிவும் ஞானமும் நீர் தந்தது, அமைதியும் ஆற்றலும் நீர் தந்தது, வரங்கள் ஏழும் நீர் தந்தது, ஆவியின் கனிகள் நீர் தந்தது. எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம். எனதென்று யாதொன்றுமில்லை, எல்லாமே நீர் தந்த தானம், நீர் தந்ததை உம் பாதத்தில் காணிக்கையாக்குகிறேன், காணிக்கையாக்குகிறேன். பலி பொருளாய் என்னை தந்தேன், பலியாய் ஏற்றிடுவாய். என்னுடலான்மா அனைத்தையுமே உமதாய்
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக்கொள்வேன். அதாவது கர்த்தர் ஒரு சில நேரங்களில் நம்ம கைவிட்ட மாதிரி தெரியும். ஆனால் அவர் சொல்றாரு, இமைப்பொழுது. அந்த இமைப்பொழுதுனா எப்படி கண்ணை எப்படி இமைக்கும்ல, அந்த நிமிஷத்துக்கு அந்த ஒரு நொடியில் கைவிடுவாராம். ஆனாலும் உருக்கமான இரக்கங்களை உன்னை சேர்த்து கொள்வேன். ஆனால் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து, உருக்கமான இரக்கம் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த அவருக்குள்ளே இருக்கிற அந்த இரக்கம் நம்ம என்ன செய்து சேர்த்து கொள்ளும்படியாக செய்கிறது. உருக்கமான இரக்கம் நம்ம மேலே என்ன சார் இரக்கம் வைக்கிறாரு, நம்மை இறங்கி உருக்கமாக இறங்கி நம்மை சேர்த்து கொள்ளுவாராம். எவ்வளோ ஒரு அருமையான ஆண்டவர் பார்த்தீங்களா. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன். அந்த வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களை சின்ன பிள்ளைங்களே மாதக்கணக்கில் உள்ள பிள்ளைங்களையே நீச்சலுக்கு பழக்குவாங்க. அப்படி நீச்சல் பழக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணிக்குள்ளே கொண்டு போட்டுருவாங்க. போட்ட உடனே அது அப்படியே என்ன செய்யும், அந்த பிள்ளை அப்படியே துடிக்கும், இந்த கையை காலை அசைக்கும் பார்த்தீங்களா. அப்போ வந்து தான் நீச்சல் படிக்கும் அது. அப்படி அசைக்கும்போது உடனே அந்த தகப்பனோ தாயோ உடனே என்ன செய்வாங்க, தூக்கிடுவாங்க. இதுதான் ஆண்டவருடைய செயலும். ஒரு தகப்பனை போல ஒரு தாயை போல இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன். ஒரு இமைப்பொழுது தான் கைவிடுதார். ஆனால் அந்த நேரத்தில் கூட நாம் தத்தளிக்கிறோம். ஆனாலும் உருக்கமான இரக்கங்களை உன்னை சேர்த்துக்கொள்ளாம். தத்தளிக்கிறத பார்த்த உடனே அவர் உடனே உன்னை என்ன செய்றாராம், சேர்த்துக்கொள்வாராம். கழுகு கூட என்ன செய்யுமா, தன்னுடைய குஞ்சுகளுக்கு பறக்க கற்றுக் கொடுக்குமா. அப்படி பறக்க கற்றுக் கொடுக்கும்போது என்ன செய்யுமா, மேலே உயரமாக பறந்துட்டு இருக்கும்போது முதுகில் வச்சு அப்படியே போய்கிட்டே இருக்குமா. இந்த குட்டி கழுகுகள் என்ன செய்யுமா, நம்ம அம்மா மேலே உட்காந்துக்கிட்டு சொகுசாக அப்படியே போய்கிட்டே இருக்குமா. மேலே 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 போய்கிட்டே இருக்குமா. மேலே மேலே போனோடனே என்ன செய்யுமா, திடீர்னு அந்த கழுகு வந்து இப்படி ஒரு சாஞ்சிட்டு அந்த குட்டி கழுகு வந்து கீழே விட்டுருமா. அப்படி கீழே விடும்போது அந்த குட்டி கழுகு நினைக்குமா, ஐயோ நம்ம அம்மா நம்மளை தள்ளி விட்டாங்க, இனிமே நம்ம அவ்வளோதான், நம்ம கதை அவ்வளோதான், நம்ம சாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வந்துக்கிட்டு இருக்குமா. பறக்க தெரியாது பார்த்தீங்களா, கீழே வந்துக்கிட்டு இருக்குமா. உடனே இந்த தாய் கழுகு என்ன செய்யுமா, வேகமாக பறந்து கீழே போய் அதை திரும்பவும் தன்னுடைய முதுகில் தாங்கி கொள்ளுமா. அப்போ அந்த மாதிரி அது இப்படி வந்து இது பண்ணும்போது அது விழுந்துருமோ அப்படின்னு விழுந்துருவோமோ அப்படின்னு பயந்துட்டு இறக்கி அடிக்கும்ல. அப்படி அடிக்கும்போது பறக்க படிக்குமா. அப்படி அந்த கழுகு கூட என்ன செய்யுது, தன்னுடைய குஞ்சுகளுக்கு பறக்க கற்றுக் கொடுக்கு.
தாய் கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு தாய் தந்தை கூட தன்னுடைய பிள்ளைகளுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க? அவங்க விட்டுறாங்களா? விடலை. அந்த ஒரு இமைப்பொழுது கைவிட்ட மாதிரி பண்ணிட்டு உடனே சேர்த்துக்குவாங்க. அதே மாதிரி நம்ம ஆண்டவர் சில நேரங்களில் நமக்கு சில பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும்போது அவர் வந்து கைவிட்டுட்டாரோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர் நம்மை கைவிடலை, இமை பொழுது தான் கைவிடுதாரு. ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன் அப்படின்னு இருக்காரு. அவருடைய இரக்கம் மகா பெரியது. நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது அவருடைய சுத்த கிருபையே அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ உருக்கமான இரக்கம் உள்ள நம்முடைய தேவன் ஒரு இமைப்பொழுது நம்மை கைவிடுவார். அந்த நேரத்தில் நாம் தத்தளிக்கிறத, நாம் கஷ்டப்படுகிறத, நம்ம கண்ணீர் விடுகிறத, நம்ம வந்து அலறுறதை பார்த்துட்டு அவர் உடனே நம்மை தூக்கிடுவார். உருக்கமான இரக்கங்களை நம்மை சேர்த்து கொள்ளுவாராம். இவ்வளோ இரக்கமான தேவன் பார்த்தீங்களா? நாமும் கூட அப்படியே நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும், இருக்கணும். மற்றவங்க கஷ்டப்படுறதை பார்க்கும்போது நம்முடைய உள்ளம் அப்படியே துடிக்கணும். மற்றவங்களுக்காக நம்முடைய உள்ளம் துடிக்கணும். அதுதான் நம்முடைய தகப்பனுடைய உள்ளம், தாயினுடைய உள்ளம். அப்பாவை போல, நம்முடைய தகப்பனாகி இயேசு கிறிஸ்துவை போல நாமும் அவர் இந்த உலகத்தில் வாழும்போது பார்த்திங்கன்னா நோயில் உள்ளவங்களுக்கு, பிரச்சனை உள்ளவங்களுக்கு உடனே இறங்குவார். இந்த பதிமை கூட தாவீதின் குமாரன் எனக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் மற்றவங்க சத்தம் போடுவாங்க, சத்தம் போடாத, சத்தம் போடாத. நான் அவன் முன்னில அதிகமாக சத்தம் போடுவான். உடனே இவர் வந்து நின்று அவர் என்ன செய்வாராம், நான் உனக்கு என்ன செய்ய வேணும் என்று கேட்டு பார்வை கொடுப்பார். எவ்வளோ பெரிய இரக்கமுள்ள தகப்பன் பார்த்தீங்களா? அதே மாதிரி அந்த கானானிய ஸ்திரீ கூட வந்து தன்னுடைய மகளுக்காக வேண்டுதல் செய்யும்போது கொஞ்சம் அசால்ட்டாக அப்படி கைவிடுத மாதிரி பதில் சொல்லுவார். ஆனாலும் அவள் சொல்லுவாள், மேஜையின் கீழ் விழும் துணுக்கிகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே அப்படின்னு சொல்லி ஒரு விசுவாசத்தின் மகளாக அந்த இடத்துல மாறி தன்னுடைய மகளுக்கு அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்வாள். அதுபோல் நாமும் கூட நம்ம ஆண்டவருடைய குணத்தை, அவருடைய இரக்கத்தை, அவருடைய சாயலை நாம் புரிந்து கொண்டு, நம்மை அவர் கைவிடாத தகப்பன் என்பதை புரிந்து கொண்டு நாம் உடனே அவரை பற்றிக்கொள்வோம். அவரும் நம்மை பற்றி கொள்ளுவார், பிடித்து கொள்ளுவார். அவருக்கே நாம் நன்றி சொல்லுவோம். ஆமேன். கைவிடா இயேசு கைவிடா நம்மை ஒரு போதும் அவர் கைவிடா, நம்மை ஒரு போதும் அவர் கைவிடார், கைவிடா இயேசு கைவிடா. அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களை கைவிடாத தேவன், கைவிட்டாலும் சேர்த்து கொள்ளுகிற இருக்க உடனே சேர்த்து.